கண்ணனின் லீலைகளில் ஒன்று ஆன்மிக கதைகள். துரோணாச்சாரியாரை ஆத்மார்த்தமான குருவாக பாவித்து ஏகலைவன் என்ற யவ்வனம் கூடிய காடன் சிறுமகன் அஸ்திர வித்தைகளை கற்றுக்கொண்டான். தன்னுடைய ஆத்ம குருவான துரோணரிடம் சென்று தான் தாங்களை மானசீக குருவாக பாவித்து உங்களின் சிலையை ஸ்தாபானம் செய்து அஸ்திர வித்தைகளை கற்றுக்கொண்டேன் என்று சந்தோஷத்துடன் கூடி குருவின் காலில் விழுந்து நமஸ்கரித்துச் சொன்னான் ஏகலைவன். அதை கேட்டதும் துரோணாச்சாரியார் சந்தோஷப்படவில்லை. தான் சிஷ்யனாக அர்ஜுனனை அஸ்திர வித்தைகளை சொல்லிக் கொடுத்து வில்லாளி வீரனாக்கினார். ஆனால் தற்போது இந்த வனக்காடுகளில் ஜீவித்துக் கொண்டிருந்த காடன் என்கிற சூத்திர வீரன் எங்கே தன்னுடைய சிஷ்யனை தோற்கடித்து விடுவானோ என்கிற பயம் வந்தது. அதனால் தன்னை மானசீக குருவாக பாவித்து அஸ்திர வித்தைகளை கற்றுக்கொண்ட ஏகலைவனிடம் குரு தனக்கு குரு தட்சணையாக வலது கையின் பெருவிரல் தட்சணையாக பெற்றுக்கொண்டார். வலது விரல் போய்விட்டால் எப்படி அஸ்திரங்களை எய்த முடியும்? துரோணாச்சாரியார் தந்திரபூர்வம் யோசித்துத்தான் அதை செய்தார். ஆனாலும் கூட இவரை விட தந்திர வித்தகன் மாயக்கண்ணன் என்பதை அவர் மறந்துவிட்டார். ஏகலைவன் விரலை குருதட்சணையாக வாங்கி அதை ஒரு தாயத்தில் உள்ளே வைத்து கழுத்தில் போட்டுக்கொண்டார் துரோணாச்சாரியார். அது மட்டுமில்லாமல் குருதட்சணையாக பெற்றுக்கொண்ட பொருள் தன்னோடு வைத்து கொண்டால் அந்த பொருளானது குருவை ரட்சிக்கும் என்பதையே அவர் அறிவார். இருந்தாலும் அதை சூட்சமாக கண்ணன் அறிந்து கொண்டார். அவர் கழுத்தில் ஏகலைவனின் பெருவிரல் இருக்கும் வரை துரோணாச்சாரியாரை கொல்ல முடியாது போகும் என்றும் அதை நயவஞ்சகத்தோடு பறித்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தார் மாயவன். ஏற்கனவே இந்திரனை வயோதிகராக அனுப்பி கர்ணனிடம் நெஞ்சில் உள்ள கவசத்தையும் செவிகளில் இருந்த குண்டலங்களையும் வாங்க வைத்தார் கண்ணன். ஆகவே கண்ணனின் முடிவு ஒரு தீர்மானத்திற்கு வந்துவிட்டது. இப்போது துரோணாச்சாரியார் முடிவிற்கும் ஒரு தீர்மானத்திற்கு வந்துவிட வேண்டும் என்று தீர்மானித்தார். அர்ஜுனன் தேராளியாக இருந்து கொண்டு கட்டளைகளை இட்டுக்கொண்டிருந்த மாயவன் யுத்த களத்திலிருந்து திடீரென மாயமானார். ஒரு அந்தன வயோதிகராக உருமாறி துரோணரை நோக்கிச் சென்றார். யுத்தம் நடக்கின்ற யுத்த களத்தில் தன்னை நோக்கி ஒரு வயோதிகர் வருவதைக் கண்ட துரோணாச்சாரியார் அவரை நோக்கி ஓடினார். அல்லையோ வயோதிகரே, என்னை நோக்கி வருகிறீர்கள், என்ன விஷயம் என்றார். வயோதிகரோ, அல்லோயோ துரோணாச்சாரியாரி, நான் மிகவும் தரித்திரத்தை அனுபவிக்கக்கூடிய பிராமணன். தற்போது என்னுடைய கடைசி மகளின் விவாகம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் அதை நடத்த தனம் இல்லை. ஆகையினால் தங்களை நாடி வந்துள்ளேன். சகாயம் செய்ய வேண்டும் என்று கைகுப்பி தொழுதார் வயோதிகர். அல்லோயோ வயோதிகரே, யுத்த களத்தில் உள்ளேன். நான் எவ்வாறு தற்போது உதவ முடியும்? யுத்தங்கள் முடிந்த பின்னர் வாருங்கள் என்றார். அதற்கு வயோதிகர், யுத்த முடிவு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஆகையினால் அதற்கு பின்னர் தங்களால் இந்த வயோதிகனுக்கு சகாயம் செய்ய முடியாது போகலாம் என்றார். துரோணரோ, இப்போது என்னால் என்ன செய்ய முடியும்?
முடியும் என்றால் முடியும். தங்களின் கழுத்தில் கிடக்கின்ற தாயத்து போதும். இந்த தரித்திரிய பிராமணன் மகளை விவாகம் செய்ய அது போதும் என்றார் வயோதிகர். அதை கேட்ட துரோணாச்சாரியார் ஒன்றுமே யோசிக்கவில்லை. கழுத்தில் கிடக்கின்ற ஏக கலைவன் விரல் அடங்கிய தாயத்தை கழற்றி கொடுத்தார் வயோதிகரிடம். அப்போதே துரோணாச்சாரியாரின் மரணமும் தீர்மானத்திற்கு தீர்மானத்திற்கு கொண்டு வந்தார் கண்ணன். தேராக தேரோலியாக அர்ஜுனனின் தேரில் ஏறிக்கொண்டார். தாயத்தை கழற்றி ஏகலைவன் கட்டை விரலை தன்னுடைய புல்லாங்குழலில் சொருகிக் கொண்டார். தர்மரிடம் தேரில் இருந்து கொண்டே அஸ்வத்தாமன் என்கிற யானை இறந்து விட்டதாக உரக்கச் சொல்லச் சொன்னார். மறுகேள்வி கேட்காமலே யுதிராஷ்டிரன் அஸ்வத்தாமா ஆதா குஞ்சசராகா அஸ்வத்தாமா அஸ்வத்தாமன் ஹாதா கொல்லப்பட்டது குன்சராகா யானை யானை என்கிற குன்சராகா என்கிற வார்த்தையை சொல்லும்போது கண்ணன் தன்னுடைய கையில் இருந்த பஞ்சன்கிய சங்கை ஊதிவிட்டார். யுத்தத்தில் யுத்தம் செய்திருந்த யுத்த சைனிகளின் செவிகளில் அஸ்வத்தாமன் கொல்லப்பட்டு விட்டான் என்றுதான் கேட்டது. இந்த சிரஞ்சீவியான துரோணாச்சாரியார் செவிகளிலும் கேட்டது. சிரஞ்சீவி ஜென்மம் எடுத்த தன் மகன் இறந்து விட்டானோ? அதை கேட்டதும் உடல் தளர்ந்து போனார் துரோணாச்சாரியார். அதுதான் அர்ஜுனனின் தேராளி பார்த்தான். கட்டளைப்படி அர்ஜுனன் துரோணர் மீது சரமழை பெய்தப்பட்டது. எந்த வீரனை வில்லாளி வீரனாக்கி அழகு பார்த்தாரோ, யாருக்காக ஏகதலைவன் விரலை பெற்றுக்கொண்டாரோ அந்த சிஷ்யனால் கொல்லப்பட்டார். செய்தவன் அர்ஜுனன், சொன்னவன் கண்ணன். புண்ணியம் எதுவென்றால் அதுவும் கண்ணனைச் சேரும். பாவம் எது என்று சொன்னால் அதுவும் கண்ணனைச் சேரும்.